மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பெரியமார்னோட என் பேர் மார்கரெட்டு. 3 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தான். மாதா கிட்ட வேண்டிக்கிட்டு 2 குழந்தை இருந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் எடுத்துட்டாங்க. அந்த 2 குழந்தையும் 8 மாதத்தில் ஒன்று, 9 மாதத்தில் ஒன்று. அதுக்கு பிறகு இந்த மாதா கிட்ட வேண்டிக்கிட்டு நான் கட்டாயமாக எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் என்னால் முடிகிற வரைக்கும் நான் நடந்து வரேன்னு வேண்டிக்கிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் அவனை வயிற்றுல வச்சுக்கிட்டு 3 மாதம் நான் நடந்து வந்து பழைய கோயிலேருந்து புது கோயிலுக்கு அவனை வயிற்றுல வச்சுக்கிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நடந்து போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டே போயிட்டு 10 மாதம் இருந்தாலும் அந்த குழந்தைய எடுத்துருவான், மூளை வளர்ச்சி இல்லைனா நல்லா இருந்தால் இருக்கட்டும், மூளை வளர்ச்சி எல்லாம் எடுத்துருவான்ட்டாங்க. அதுக்கு பிற்பாடு இந்த மாதா கிட்ட நான் வேண்டிக்கிட்டு வந்து அவனை வயிற்றுல வச்சுக்கிட்டு நடந்து போய் 3 மாதத்தில் கரெக்டாக அவனை பெரிய ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தைய எடுத்தாங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இன்றைக்கி 22 வயசு அவனுக்கு ஆகுது. இந்த 25 வருஷமாக இந்த அம்மாவை நம்பி இப்போ 3 வருஷம் வரேன் கொடிக்கு. ஈஸ்டருக்கு 25 வருஷமாக நான் நடப்பயணத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதாவுக்கு நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க.